இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அதிக அளவுல எல்லாற்ற மனசுலையும் ஒரு சோகத்தையும் ஒரு கோபத்தையும் விதைத்திருக்கிற நாளா மாறி போயிருக்குது. காரணம் என்னன்னு கேட்டா, இலங்கையில ஒரு பகுதியில இன்றைய தினம் காலையில ஏற்பட்டிருக்கிற ஒரு விபத்து சம்பவம் ஒன்று. இந்த விபத்தாலே அங்கு பெரிய ஒரு பரபரப்பான நிலைமையை ஏற்பட்டிருக்குது. என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படி என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு இதுல தெளிவா கதைக்க போறோம். இன்றைக்கு காலையில பரந்தன் சந்தியில ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்துல ஒரு இளம் பெண் ஒருவர் அந்த இடத்திலேயே வந்து பலியாகி இருக்கிறார். இதனால அங்க இருந்த மக்களுக்கும் போலீசாருக்கும் அந்த விபத்தை ஏற்படுத்திய நபருக்கும் இடையில அங்கு பெரிய ஒரு கலகமான ஒரு நிலவரம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி சொன்னால், இருபத்தி எட்டு வயதுடைய சந்திரசேகரம் YATHUKIRI என்ற பெண் ஒருவர் கிளிநொச்சி நோக்கி தன் மோட்டார் சைக்கிள்ல சென்று கொண்டு இருக்கிறார். அப்படி சென்று கொண்டு இருக்கைக்குள்ள அவ சென்ற அந்த ஒரு வீதியில வந்து ஒரு டிப்பர் வாகனம் ஒன்று வந்திருக்குது. இந்த ஒரு டிப்பர் வாகனம் அந்த மோட்டார் சைக்கிள்ல முண்டி அடித்து கொண்டு போறதுக்கு முயற்சித்திருக்குது. அந்த வேளையில தான் இந்த ஒரு விபத்து சம்பவம் நடந்திருக்குது. அப்படி நடக்கக்குள்ள இந்த டிப்பர் வந்து இந்த மோட்டார் சைக்கிளை மோதுனதுல அந்த மோட்டார் சைக்கிள்ல பயணித்து அந்த இருபத்தி எட்டு வயதுடைய YATHUKIRI என்ற பெண் அந்த இடத்துல வந்து உயிரிழந்திருக்கிறார். இப்படி இருக்கைக்குள்ள அந்த பெண் வந்து உயிரிழந்துட்டு அதுக்கு பிறகு வைத்தியசாலைக்கு கொண்டு போயாச்சு. இந்த நேரத்துல அங்க வந்து எல்லா மக்களுமே ஒன்று கூடிட்டினம். மக்கள் ஒன்று கூடிட்டினம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த போக்குவரத்து போலீசாரும் அந்த இடத்துக்கு வந்துட்டினம். அப்படி வரைக்குள்ள அங்கிருந்த மக்களுக்கு கடுமையான ஒரு கோபம் வந்திருக்குது. ஏனெண்டா இப்படி ஒரு ஒரு விபத்து ஏற்படுது, ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் அப்படி என்று சொன்னால் யாருக்கு வேண்டுமென்றாலும் கோபம் நிச்சயமா வரும் தான். அப்படி அந்த இடத்துல ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்குது. இப்படித்தான் அந்த விபத்தை ஏற்படுத்திய அந்த நபர் இருக்கிறார் தானே, அந்த நபர் வந்து குடிபோதையில தான் வாகனத்தை ஓட்டிட்டு அவர் அதுக்கு பிறகு வந்து இப்படியாக செய்து விட்டாரான்னு சொல்லி ஒரு சந்தேகம் ஒன்று அங்க இருந்தவர்களுக்கு எழுந்திருக்கின்றது. ஊதிக்காட்ட சொல்லி சொல்லிடும், அதாவது இப்ப இந்த குடிபோதையில வந்தா ஊதிக்காட்ட சொல்லுவினம் தானே, அதே மாதிரி ஊதிக்காட்ட சொல்லினம் அவரை வந்து அங்க இருக்கிற போலீசார் வந்து பாதுகாத்து கொள்ளினம். ஒரு சிலர் வந்து அந்த சாரதியை தாக்கினம். ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு தூரம் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு கோபம் கொண்டு வருது, இப்படியான ஒரு விபத்தை ஒன்று ஏற்படுத்தி விட்டார் அப்படி என்று சொல்லி. அந்த நேரத்துல அங்க இருந்த மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில ஒரு கலவரமான நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்துல அந்த சாரதியை வந்து சிலர் தாக்கவும் செய்திருக்கிறோம். இந்த நேரத்துல போலீசார் என்ன செய்யணும்டா அந்த ஒரு சாரதியை வந்து காப்பாற்றி தங்கண்ட வாகனத்திலேயே தங்கண்ட மோட்டார் சைக்கிள்லயே அவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து கொண்டும் போயிருந்தவ. இது இன்றைக்கு அங்க நடந்திருந்த ஒரு விஷயம். இப்ப இந்த விபத்து சம்பவத்தை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த விபத்துல உயிரிழந்திருக்கிற பெண்ணுக்கு வந்து இருபத்தி எட்டு வயது. இந்த பெண் வந்து கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த பெண். இப்ப சமீபத்துலதான் தன்னுடைய பல்கலைக்கழக படிப்பையும் நிறைவு செய்துட்டு தன் எதிர்கால வாழ்க்கைக்காக ஏராளமான ஆசைகளோட இருந்தவா அப்படி என்று சொல்லியும் அங்க கூடியிருந்த மக்கள் தெரிவிச்சிருந்ததா வந்து கருத்துக்கள் எல்லாம் இப்ப பகிரப்பட்டு கொண்டு வருது. உண்மையா சாதாரணமா சொல்லமுண்டா இந்த பல்கலைக்கழக படிப்பை முடிச்சுட்டு அடுத்தது என்ன எங்களுடைய எதிர்காலம் அப்படி என்று சொல்லி ஒவ்வொருவரும் ஏராளமான ஆசைகள்ல இருக்கிற தருணத்துல இடையிலேயே ஒரு விபத்தால இந்த வாழ்க்கை வந்து ஒன்றுமே இல்லாம போகுதுன்றக்குள்ள அது மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். இப்ப இறந்தவர் இறந்து விடுவார், ஆனால் இதுக்கு பின்புலத்துல அவருடைய குடும்பத்தார், தெரிந்தவர்கள், படித்தவர்கள், நண்பர்கள் அப்படி என்று சொல்லி எத்தனை பேருக்கு அந்த ஒரு மரணம், அந்த இறப்பு வந்து எத்தனை பேர் இந்த வாழ்க்கையில வந்து தாக்கத்தை செலுத்தும். அப்படி இருக்கைக்குள்ள இன்றைய தினம் இந்த ஒரு மரண சம்பவம், இந்த ஒரு விபத்து சம்பவத்தை கேட்கக்குள்ள அவ்வளவு தூரம் ஒரு கவலை ஒன்று ஏற்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னால், இப்ப எங்கட வயதோட ஒத்த ஒரு பிள்ளைக்கு இப்படியான ஒரு நிலைமை வருதுன்னு சொல்லி சொல்லிக்குள்ள அஹ் அது மிகுந்த ஒரு கவலையை ஏற்படுத்துற ஒரு விஷயமா தானே இருக்கும். அப்படி இருக்கேக்குள்ள நாங்கள் கூட இந்த வீதிகளால போகக்குள்ள இந்த டிப்பர்களை கண்ட, நானெல்லாம் இந்த ரோட்ல போய்க்குள்ள டிப்பரை கண்டேன்னு சொன்னா நான் ஓரமா நின்றுவேன். ஏனென்றா அவ்வளவு தூரம் ஒரு பயம். நான் அதுக்கு ஸ்பெசிபிக்கா ஒரு பேரும் வச்சிருக்கிறேன். இந்த நேரத்துல நான் அதை சொல்ல விரும்பல. அந்த டிப்பருக்கு நான் ஸ்பெஷலா ஒரு பேரும் வச்சிருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, அந்த டிப்பர் எல்லாம் ஒரு பெரிய வாகனம் வீதியில போகுதுண்டேக்குள்ள உண்மையில ஒரு பயங்கரம் தான். ஏனென்றா இவர்கள் வந்து அந்த மேல உயரமான ஒரு இடத்துல ஏறிப்பினோம். இப்ப கீழே வார மோட்டார் சைக்கிள்கள் வந்து என் கண்களுக்கு அதிக அளவுல தெரியாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவினோம். ஆனா எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியல. எப்படி இருந்தாலும் நாங்கள் ஒரு வீதியால ஒரு பயணத்தை செய்யக்குள்ள நாங்கள் மட்டும் உயிரண்டு இல்ல, வெறு வெறுகின்றவர்களையும் வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் இல்லையோ. அப்படி இன்றைய தினம் இந்த ஒரு விபத்து சம்பவம் அதிகளவான ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படி என்றுதான் சொல்லோடும். பெரும்பாலானவர்களும் இதை பற்றி தான் இப்பொழுது அதிகமாகவும் கதைத்து கொண்டு இருக்கிறோம். உண்மையில மிகுந்த ஒரு கவலை அந்த சகோதரிக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளோடும் இந்த நேரத்துல என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததா ஒரு சம்பவம் உண்டு, மிக முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. என்னன்னு சொன்னா, நாங்கள் எல்லாரும் இப்ப இந்த யூடியூப் தளத்துலதான் எங்கட காணொளிகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப ஏராளமான இந்த சமூக வலைத்தள கணக்குகள் இருந்தாலும் அதிகளவா நாங்கள் அதிகளவானவர்கள் என்று சொல்ல முடியாது. நாங்கள் எல்லாரும் வந்து இந்த யூடியூப் அதிக அளவுல வந்து இப்ப விரும்பி செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு ஏதோ ஒரு விதமான ஈடுபாடு அப்படி என்று சொல்லி நாங்கள் இந்த யூடியூப் என்ற ஒரு சமூக வலைத்தளத்தை வந்து நாங்க பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இப்படி இருக்கேக்குள்ள இந்த யூடியூப் வரலாற்றிலேயே முதன் முதல்ல ஒரு சாதனையை படைச்சிருக்கிறார் இந்த மிஸ்டர் பீஸ்ட் என்ற அந்த யூடியூப் சேனல் வைத்திருக்கின்ற அந்த ஒரு நபர், தனிநபர். அவர் இப்பொழுது வந்து தன்னுடைய சேனல்ல நானூறு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ வந்து அடைஞ்சிட்டார். இதுக்காக யூடியூப் நிறுவனம் கூட அவருக்கு பிரத்யேகமான ஒரு பட்டனையும் வந்து அவருக்காக கொடுத்திருக்கு, அந்த பிளே பட்டனையும் அவருக்காக கொடுத்திருக்குது. உண்மையில பெரிய மகிழ்ச்சியான விஷயம். காரணம் என்னன்னா, இப்ப இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய காணொளிகள் வந்து அதிகளவான பார்வையாளர்களை கொண்டிருக்கோ, அதிகளவான சந்தாதாரர்களை நாங்கள் கொண்டிருக்கிறோமோன்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு காணொளிகள் எடுக்கைக்குள்ளேயும் அதுக்கு பின்னுக்குள்ள எங்களுடைய எவ்வளவோ விதமான ஒரு கஷ்டங்கள் இருக்கும். அப்ப திடீரென்று எங்களுக்கான அந்த பார்வையாளர்கள் இல்லாம போகைக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு மனவேதனை இருக்கும். அப்படி இருக்கேக்குள்ள யூடியூப் வரலாற்றிலே ஒருத்தர் வந்து நானூறு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்திருக்கிறாருன்னா அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படி உண்மையில அதை பார்க்கக்குள்ள ஒரு சந்தோஷமா இருந்தது. அதையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இப்ப ஆஹ் நார்மலா நான் சில நேரங்கள்ல எல்லாம் நினைப்பேன் இந்த யூடியூப்பை விட்டு போயிடணும் என்று. காரணம் என்னன்னு சொன்னா, சில வேளை நாங்கள் ஒரு எஃபர்ட்டை போட்டு ஒரு காணொலியை செய்யறோம் என்று சொல்லி சொன்னா அதுக்கு பின்னால எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் அதிகளவான ஒரு பார்வையாளர்கள் இல்ல, சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை என்று சொல்லி கூட ஒரு கவலை ஒன்று வரும் தானே எல்லாருக்கும். ஆனா எங்களுக்கு பின்னால இருந்து யாரோ சிலர் வந்து சில உந்துதல்களை கொடுத்து கொண்டே இருப்பினும், சோர்ந்து போகாத, இதை செய் அப்படி என்று சொல்லி, என்றைக்கு ஒரு நாள் நீ அதை அடைவாய் அப்படி என்று சொல்லி ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி மோட்டிவேட்டர்ஸ் இருப்பினும், அப்படி எனக்கு பின்னாலேயும் சில மோட்டிவேட்டர்ஸ் எல்லாம் இருக்கிறோம். அஹ் உனக்கு வியூவர்ஸ் இப்ப குறைஞ்சாலும் பரவாயில்ல, நீ நீ நினைக்கிற சக்சஸ் ஒரு நாளைக்கு அடைவாய் அப்படி என்று சொல்லி நிறைய பேர் என்ன வந்து புஷ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அந்த ஒரு புஷ் பண்றதால, அந்த அவர்களின் ஒரு உத்வேகத்தால நான் அடிக்கடி காணொளிகளை போட்டு கொண்டு இருக்கிறேன். எனக்கு பார்வையாளர்கள் வியூவர்ஸ் வந்து குறைவா இருந்தாலும் கூட, ஆனா எங்கேயோ இருந்து ஒருவர் அவ்வளவு தூரம் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ வச்சிருக்கிறார் என்றைக்குள்ள உண்மையில சந்தோஷமா இருக்கு. அப்படி நாங்களும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு எங்கட வாழ்க்கையில ஆகுவோம் என்ற ஒரு ஒரு சின்ன நம்பிக்கை எங்கேயோ மனசுல ஒரு ஓரத்துல இருந்து கொண்டுதான் இருக்குது. அஹ் அப்படி இருக்கக்குள்ள பொறுத்திருந்து பார்ப்போம். எங்கட முயற்சிய எங்கட அதான் சொல்லிடுவோம், இந்த ஹார்ட் ஒர்க்கை நாங்க ஃபுல்லா போட்டு செஞ்சா ஏதோ ஒரு நாளைக்கு எங்களுக்கான அந்த சக்சஸ் கட்டாயம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை தான் எல்லாருக்கும். அப்படி இருக்கக்குள்ள அந்த மிஸ்டர் பீஸ்ட் அந்த யூடியூப் சேனல் ஆஹ் ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லிக் கொள்ளணும் என்று போட்டு இன்றைக்கு இந்த விஷயங்களை நான் இதுல பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்தும் கதைப்போம். திரும்பவும் நான் சொல்றேன், எங்களோட சக்சஸ்ல நாங்க மட்டும் இல்ல, அது பாக்குற நீங்க உங்களோட உங்களுடைய அந்த ஒரு பெரிய பங்களிப்பும் எங்களோட வெற்றிகள்ல இருக்க வேண்டும். மறக்காம எங்களோட காணொளிகளுக்கும் உங்களோட ஆதரவை தாங்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இந்த காணொளியை முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.